ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா நான் மேக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே வித்யா நித்தி எங்கே போயிட்டு வந்தா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரோஹிணியுமே வந்துட்டு இப்போ தான் மேக்கப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்தா ஆத்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ காசெல்லாம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இன்னும் காசெல்லாம் வரல, பெரிய மேக்கப்பு அதனால எப்படியும் ஒரு இருபத்தி நாலாயிரரூபா அப்படி போல் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரி அப்போ காசு வந்தால் கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அவங்க வந்து பெரிய ஆளுங்க, அதனால் வந்துட்டு கேஷ் கொடுக்கல, ஏடிஎம் தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ஏடிஎம் கார்டு என்கிட்ட இருக்கட்டும் கொடு அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மீனா பார்த்துக்கிங்கன்னா என்னடா இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க வித்யாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு கொடு அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிட்டு பின் நம்பரையும் கேட்டு வாங்கிடுறாங்க. இனிமேல் உனக்கு என்னென்ன வேணுன்றதெல்லாம் நானே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால ரோஹிணி பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, இப்படியே போயிட்டு இருந்தால் என்னால் இனிமேல் இந்த வீட்டில் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க உடனே மனோஜுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரெஸ்ட் ரூம் ஷோரூம்லேருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ்கிட்ட சொல்ல, மனோஜுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது பெருசாக எடுத்ததில்லை, இந்த வீட்டில் நிறைய பேர் எவ்வளோ எவ்வளவோ மறைச்சிருக்காங்க, அப்படி இருக்கும்போது அம்மா அம்மா செஞ்சது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்கே சப்போர்ட் பண்ண உடனே வித்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேய் இனிமேல் நீ வந்துட்டு ரோஹிணிக்கிட்ட பேசவே கூடாது, என்னை கேட்காம நீ அவகிட்ட எதுவுமே இது பண்ணக்கூடாது, எதாக இருந்தாலும் நான் சொல்கிற வரையும் அமைதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சொல்ல, சரிம்மா நீ சொல்லாமல் நான் என்னைக்கு இது பண்ணியிருக்கேன், நான் உன் பேச்சவே கேட்டு வருமா அப்படின்ற மாதிரி தலையாட்டு பார்த்துட்டிங்கன்னா அமைதியாக உக்காந்துட்டு இருக்கேன். உடனே இதெல்லாம் பார்த்துட்டு ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. என்னடா இந்த மனோஜ் கூட நம்மளை புரிஞ்சிக்க மாட்றானே, அவன் நல்லதுக்காக தான் வந்து நம்ம இவ்வளோ பண்ணோம், ஆனால் இவன் என்னடான்னு நம்மளை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ரொம்பவே நொந்துட்டு இருக்காங்க. இப்படி குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு போயிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணிக்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மனோஜுமே ஃபோன் பண்ணி மேலுக்கு வர சொல்கிறாங்க. அவங்களுமே வந்து மேலே வந்த பின்னாடி டேய் என்னடா அம்மா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க உனக்கு தெரியுமான்னு அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்ல உடனே முத்துவுமே வந்துட்டு டேய் நான் தான் சொன்னேன்ல அவனுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் இவன் இருந்தாலுமே வந்துட்டு எதுவுமே கேட்க மாட்டான், ஏன்னா இவன் வந்து அம்மா புள்ளையாச்சு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஆமாடா நான் அம்மா போல தான், ஏன்னா இப்போ எனக்கும் அம்மாவுக்கும் வந்து சண்டை மூட்டை பார்க்குறீங்களா, டேய் எனக்கு தெரியும்டா நீ தான் வந்து தொட்டிலும் கிள்ளி விட்டு குழந்தைய ஆட்டுவேயாச்சு, அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எனக்கு நல்லதாக செய்ய போகிற, போடா உன் வேலை என்ன அது பாடுறா அப்படின்னு சொல்ல மனு எனக்கு சொல்ல ரவி இவன் இப்படி தான், இவன் என்றைக்குமே வந்துட்டு அம்மா பேச்சை மீற மாட்டான், இவனுக்கெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணுறது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி முது முத்துவுமே பார்த்துட்டுங்க மேடம் மனோஜ் மேலே வந்து செம கோபத்தில் இருக்கார். இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது, அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.